அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. அதை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். இந்த ஆணையின் மூலமாக தமிழகத்திலே அரசு பள்ளிகளிலே பயிலக்கூடிய கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலையிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்திலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிற இந்த இடஒதுக்கீட்டு சலுகை என்பது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இன்று தூத்துக்குடி மாவட்ட அளவிலே தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு கிடையாது. அரசு பள்ளிகள் இல்லாத இடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கின்றன. அரசு பள்ளிகள் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுகிறதோ, அரசால் வழங்கப்படுகிறதோ அத்தனை சலுகைகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலங்காலமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மருத்துவ மாணவர் இடஒதுக்கீட்டில் மட்டும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஒதுக்கீடு என்பது இல்லை என்பது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே பயிலக்கூடிய மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய கிராமப்புற ஏழை எளிய குழந்தைகளுக்கு அந்த மருத்துவர் படிப்பு என்பது ஒரு கனவாக போயிருக்கிறது. எனவே தமிழக அரசு இந்த இடஒதுக்கீட்டை வழங்கியிருப்பதன் மூலமாக ஒரு பகுதி ஏழை மாணவர்களுக்கு பயன்படக்கூடியதாகவும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே பயிலக்கூடிய ஏழை மாணவர்களை பாதிக்கக்கூடியதாகவும் அவர்களுக்கு பயனற்றதாகவும் இந்த அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே தமிழக அரசு பாரபட்சமின்றி அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் இரண்டு பள்ளிகளிலும் பயிலக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அந்த மருத்துவ மாணவர் சேர்க்கையில் அந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதில் குறிப்பாக தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மாணவர் எண்ணிக்கையை கணக்கில் எடுத்துக்கொண்டால் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மாணவர் எண்ணிக்கையில் எழுபது சதவீதம் பேர் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது நிச்சயமாக மிகவும் குறைவானது. எனவே அந்த மாணவர் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அந்த இடஒதுக்கீட்டை இருபது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக தமிழக அரசை கோருகிறோம். அதே போன்று தமிழகத்திலே ஐம்பது ஆண்டு காலமாக ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் என்பது சமீபத்தில் நிறுத்தப்பட்டு தமிழக அரசால் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை அந்த ஆணையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போன்று ஆசிரியர்களுடைய நியமன வயதை ஐம்பத் நாற்பதாக குறைத்து தமிழக அரசு தமிழ சமீபத்திலே உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனால் தமிழகத்திலே ஆசிரியர் பயிற்சி பெற்ற எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசிரியர் பணி என்பது கனவாக போகக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகி இருக்கிறது. எனவே அந்த ஆசிரியர் நியமன வயது நாற்பது என்பதை ரத்து செய்து பழைய முறையிலே பழைய நடைமுறையவே தொடர வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று கற்போம் எழுதுவோம் என்கிற முதியோர் கல்வி திட்டத்தினை ஆசிரியர்களை கொண்டு செயல்படுத்துவதற்கு தமிழக பள்ளிக்கல்வித்துறையானது நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. முதியோர் கல்வி திட்டத்திலே இன்றைக்கு பணியிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பயன்படுத்தக்கூடாது என்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு முன்வைக்கிறோம். அதற்கென தனியாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் இன்றைக்கு முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சா மயில், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி.